வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு 4 ப்ளவுஸ் வந்து கட் பண்ண வேண்டியது இருக்குது. 4 சாரீ அதுக்கான ப்ளவுஸ் தான் கட் பண்ண வேண்டியது இருக்குது லைனிங்கில். அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் டெய்லருக்கான டிப்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். நம்மளுக்கு துணிகள் வந்து அதிகமாக வர்றது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சீசன் டைமில் தான் அதிகமாக வரும். அப்படி இல்லைன்னா நார்மலாக எப்போவுமே ஒரு நல்ல டெய்லராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தொடர்ந்து எப்போவுமே துணிகள் வந்து தைக்கிறதுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் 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 தான் தைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய டெய்லர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சீசன் டைமில் கொஞ்சம் நிறைய துணி வரும், மற்ற டைமில் துணிகளே வராது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நமக்கு எப்போவுமே துணிகள் வந்து வர்ற மாதிரி நம்ம எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணி கொண்டுட்டு போகிறது அப்படிங்கிற டிப்ஸை நான் இதில் வந்து சொல்கிறேன். முதல்ல நம்மளை நம்பி ஒருத்தவங்க வந்து ஒரு துணி தைக்கிறதுக்கு கொண்டுட்டு வராங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கரெக்டாக அந்த குறிப்பிட்ட டைமுக்கு வந்து கொடுக்கறதுக்கு பார்க்கணும் முதல்ல ஆரம்பத்தில். ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். அடுத்ததும் ப்ளவுஸ் வந்து சரி நம்ம துணி கொண்டு கொடுத்தோம், கரெக்டாக அந்த டைமுக்கு கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல இவங்களை நம்பி துணி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு வந்துடும். அடுத்தது வந்து அவங்க ஒரு அவசரத்துக்கு ஒருத்தவங்க ப்ளவுஸ் கொண்டுட்டு வராங்க அப்படின்னா, இப்போ இன்றைக்கி வேணும், காலையிலே கொண்டு கொடுத்துட்டு எனக்கு அவசரம் இன்றைக்கி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும், நமக்கு வீட்டில் கொஞ்சம் வேலைகள் இருந்தாலுமே, கொஞ்சம் அவசர வேலை இருந்தாலும், புதுசாக ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க, நமக்கு தேவை இருக்குது, இன்னும் அவங்கள நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமராக ஆக்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த ப்ளவுஸை கொஞ்சம் டைம் எடுத்து கஷ்டப்பட்டாவது அன்றைக்கி அதை தச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இன்னுமே நமக்கு மேலே ரொம்ப நம்பிக்கை வந்துடும். அடுத்தது வந்து பரவாயில்ல இவங்ககிட்ட கொண்டு போனால் உடனே தைச்சி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில் கண்டிப்பாக நம்மகிட்ட கொண்டுட்டு வருவாங்க. அடுத்தது இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கிறோம், ப்ளவுஸோ சுடிதாரோ ஏதோ ஒன்று தைச்சி கொடுக்குறோன்னு வைங்க, அதில் ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வந்து கஸ்டமர் வந்து வந்து சொல்லும்போது நம்ம வந்து அதை முகம் சுளிக்காமல் வாங்கி சரி பார்த்துக்கலாம், எந்த இடத்துல பிரச்சனை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட நம்ம நேரடியாக மனசை விட்டு பேசி அவங்கள போட்டு பார்க்க வச்சு எங்கெங்கே சரியில்லாமல் இருக்கோ அந்த இடங்களை நம்ம வந்து கரெக்ட் பண்ணி தைச்சி கொடுக்குறது. அப்போ அவங்களுக்கு இன்னுமே வந்து பரவாயில்ல, கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் அதை சரி பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் நம்மகிட்ட வந்து கஸ்டமர் வந்து தொடர்ந்து வருவாங்க. ஒரு சில பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, யாராவது ஒருத்தவங்க வந்து குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா எனக்கு வேண்டவே வேண்டாம், அந்த வேலையே வேண்டாம், குறை சொல்லிட்டாங்க பிடிக்கலை, இந்த மாதிரி குறை சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நான் துணி தைக்கணுமா அப்படின்ட்டுலாம் நினைப்பாங்க. யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை குறை சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு நம்ம வந்து மேலே முன்னேறி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பை தான் கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். யாருமே குறை சொல்லலை அப்படின்னா நம்ம வந்து செஞ்ச தப்பை திரும்ப திரும்ப செஞ்சிட்டே இருப்போம். அப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது நம்மளோட கை வந்து திருந்தவே செய்யாது. யாராவது ஒருத்தர் வந்து இந்த இடத்துல மிஸ்டேக் வருது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம அடுத்த ப்ளவுஸில் அதை சரி பண்ணுறதா எப்படிங்கிற ஐடியாவே பற்றி உட்காந்துருந்து யோசிக்க ஆரம்பிப்போம்.
அதில் வந்து நம்மளுக்கு இன்னும் நல்லது தானே தவிர நிறைய பேர் வந்து குறை சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலைப்பட்டு அந்த வேலையே விட்டுறலாம் அப்படின்ட்டு முடிவுக்கு வந்துடுறாங்க. அது மாதிரி தவறு மட்டும் யாருமே செய்யாதீங்க. எப்போவுமே வந்து நம்மளோட வேலையில் நம்ம நல்லா வரணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தாண்டி தான் வந்தாகணும். அதனால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. தடங்கள் வந்தால் தான் மறுபடியும் நம்ம வந்து அந்த இடத்த விட்டு முன்னேறி மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கடந்து போயிருங்க. அடுத்தது இன்னொரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன். இப்போது நம்ம ரொம்ப நெருக்கடியான நேரத்தில் தான் நிறைய துணிகள் வந்து வரும். இப்போ ஒரு கல்யாண சீசனாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா திருவிழா காலங்கள் அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய துணிகள் வரும். அப்போ ஏற்கனவே நம்மகிட்ட இருந்து நிறைய இருக்கும், நம்ம தைக்கிறதுக்கு தேவையாக வாங்கி வச்சுருப்போம். அப்போவும் திடீர்னு ஒருத்தவங்க வந்து ப்ளவுஸ் வந்து கொண்டுட்டு வருவாங்க. எனக்கு எப்படியா கொடுங்க, ஒரு 2 நாளையில் கொடுங்க, 3 நாளையில் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கொஞ்சம் யோசித்து தான் பார்ப்போம், முடியுமா முடியாதான்னு தெரியலையே அப்படின்ட்டு. கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் வாங்குங்க. முடியாது அப்படின்னு நீங்கள் ரொம்ப கன்ஃபியூசன் ஆகிட்டீங்க அப்படின்னா வாங்காதீங்க. ஏன்னா வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை கொடுக்க முடியாமல் வீட்டிலே வச்சுட்டு நம்மளும் டென்ஷன் ஆகும், அவங்களையும் டென்ஷன் ஆக்கிடுவோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு நம்மகிட்ட வந்து ஒயாமல் ஃபோன் அடிச்சிட்ருப்பாங்க, இல்லைன்னா வந்து வந்து கேட்பாங்க. அந்த டைமில் நமக்கு இருக்கிற வேலையுமே ஓடாது, டென்ஷன் அதிகமாகும்போது. மறுபடியும் டென்ஷன் அதிகமானால் நம்மளோட உடல்நிலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா பாதிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அதிகமாக பார்த்திங்கன்னா டெய்லர் எல்லாருமே வந்து வீட்டு வேலைகளையும் கவனிச்சுட்டு, வீட்டில் குழந்தைங்க எல்லாத்தையும் கவனிச்சுட்டு, இந்த பெண்கள் படுற பாடு பெரிய பாடு. அந்த எல்லா கஷ்டத்துக்கு நடுவுலையும் இந்த மாதிரி ஒரு தொழில் வந்து நம்ம தேவைக்காக செய்யும்போது அதிகமான டென்ஷன் வந்து நம்ம மண்டையில் போட்டு ஏற்றிட்டோன்னு வைங்க, அதுக்கப்புறமா வேலை செய்கிறதுக்கே மூடு வராது. அதான் நான் சொல்கிறது, உடம்பை பாதிக்க ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்ட்டு. இப்போ நம்மகிட்ட கொஞ்சம் துணிகள் வந்து வருது அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டு போட்டு இன்றைக்கி இத்தனை இன்றைக்கி இத்தனை அப்படிங்கிறத கரெக்டாக கணக்கு பண்ணி நம்ம நோட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாலும் சீசன் டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கடியில் இருந்து கஷ்டப்படுறதை தவிர்க்கலாம். ஆனால் எந்த வேலையிலையுமே கஷ்டப்பட்டால் தான் பலன் கிடைக்கும். இப்போ அவசரமாக வந்து துணிகள் வந்து கேட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்க வந்து கையில் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்மகிட்ட கொஞ்சம் எப்போவுமே வந்து பெண்டிங்கே இருந்துட்டு வரக்கூடிய துணிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு காசு உடனே கையில் வராது. சீசனில் தைக்கிற துணிகள் பார்த்திங்கன்னா உடனே உடனே கையில் காசு வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து தேவை இருக்கும். ஒரு நாள் 2 நாள் இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க இப்போ இந்த மாதிரி நெருக்கடியாக இருக்கக்கூடிய நேரத்தில் உடனே உடனே ப்ளவுஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே கண்டிப்பாக கையில் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா வீட்டில் தைக்கிற பெண்களுக்கு நிறைய பிரச்சனை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு தைச்சாலும் காசு வந்து கொடுக்க மாட்டேக்காங்க அப்படின்ட்டு இது வந்து நிறைய பேர் கமெண்டில் அடிக்கடி சொல்கிறீங்க.
ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நாம் தான் அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லி புரிய வச்சு அந்த கரெக்டாக அந்த காசை வாங்கிட்டு துணிகளை கொடுத்து விட்டாங்கன்னா தப்பிச்சிங்க. அப்படி இல்லைன்னா அது வந்து அவங்க மறுபடியும் எப்போ திரும்ப வருவாங்கன்னே தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஒரு சில பேர் ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டாங்க. அங்கே ஏதோ நம்ம கடன் கேட்ட மாதிரி ஃபோன் எடுக்காமல் இருப்பாங்க. இல்லைன்னா அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நம்மகிட்ட வந்து நவிட்டி நவிட்டி விட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில கஸ்டமர் இருப்பாங்க. ஒரு சில பேர் தான், நிறைய பேர் நல்ல கஸ்டமர் இருக்காங்க. நல்லா கரெக்டாக சொல்கிற ரேட்டுக்கு அந்த துணிகளுக்குள்ள ரூபாயை வந்து கரெக்டாக கொடுத்துட்டு வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி நல்ல கஸ்டமர் கிடச்சிட்டாங்கன்னு வைங்கன்னா கண்டிப்பாக விடவே விடாதீங்க. ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரியுமே இல்லாமல் அழகாக நம்மகிட்ட வந்து துணிகள் கொண்டு கொடுப்பாங்க, நீட்டாக வாங்கிட்டு போவாங்க, பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு ஏதாவது கஸ்டமர் வந்து ரொம்ப கராலாக பண்ணிகிட்ருக்காங்க, டென்ஷன் கொடுக்காங்க அப்படிங்கன்னா கண்டிப்பாக விட்டுருங்க. ஏன்னா அவங்க நம்ம இல்லைன்னா இன்னொருத்தவங்ககிட்ட தைச்சிட்டு போட்டோம், அவங்களாலே தேவையில்லாத டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காதிங்க. நல்ல கஸ்டமராக இருக்காங்களா கண்டிப்பாக அவங்களுக்கு டைம் எடுத்து வேறு வேலைகள் இருந்தால் கூட டைமை கொஞ்சம் ஒதுக்கி அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்னா கொடுத்துருங்க. அப்படி நம்ம கொடுக்கும்போது இன்னுமே வந்து அவங்கள வந்து விடாமல் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா எப்போவுமே வந்து ஒரே கஸ்டமர் இருந்துகிட்டு இருந்தாலும் தொல்லை தான். நிறைய பேர் வந்து நாளாக நாளாக எதையாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. என்ன தைச்சி கொடுத்தாலும் திருப்தியாக மாட்டாங்க. அப்படிலாம் பட்ட கஸ்டமரை வந்து விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம அடுத்த கஸ்டமரை பார்த்துட்டு போகலாம். அதுக்கெல்லாம் இருந்து யோசிச்சு யோசிச்சு வந்து டென்ஷன் ஆகக்கூடாது. இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக டெய்லர் வேலையில் ஓரளவுக்கு நம்ம வந்து சமாளித்து வெளியில் வரலாம். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நமக்கு வந்து வேலை எப்போவுமே வராது. இந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி சீசன் டைமில் தான் அதிகமாக துணி வரும். அந்த மாதிரி வர்ற டைமில் வந்து நம்ம அதையும் முடியலைன்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டைமில் துணிகள் வந்து வர்றது ரொம்ப குறைஞ்சிரும். அன்றைக்கி கொண்டு போனேன் தச்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, என்னமே எங்கே அவங்ககிட்ட கொண்டு போகிறது அப்படி இப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம நிறைய கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த சீசனுக்கு கொண்டுட்டு வரும்போது எது முக்கியமானதோ அது வந்து கரெக்டாக நான் தச்சு கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட கேட்டு 4-5 சாரீ ப்ளவுஸ் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு என்னது தேவை இருக்குது அதை மட்டும் நாங்கள் இப்போதைக்கு தச்சு கொடுக்குறேன், அதுக்கப்புறமா ஒரு 2 நாளோ ஒரு வாரமோ தச்சு கொடுக்க கழித்து தச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லி கரெக்டாக வாங்கிருங்க. வந்ததை திரும்பவும் விட வேண்டாம் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். அன்னைக்கு அவசரத்துக்கு 1 2 தச்சு கொடுத்துருக்கேன் கஷ்டப்பட்டாவது. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம், ஏன்னா ஒரு சீசன் டைமில் பார்த்திங்கன்னா முகூர்த்த டைம்லலாம் ஒரு 2-3 நாள் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும். அது அந்த விசேஷங்கள் எல்லாம் கழிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். அந்த டைமில் வந்து அவங்களுக்கு அந்த பெண்டிங்காக இருக்கக்கூடியதை வந்து கரெக்டாக தைச்சி கொடுத்துட்டு அதுக்கான வேலையை முடிச்சு விட்ருங்க. ஏன்னா அப்போ வந்து பரவாயில்ல, அன்றைக்கி 2 தைச்சி கொடுத்தாங்க, இன்றைக்கி 2 இருந்து தைச்சி கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு ஒரு திருப்தியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாங்கின துணிகளை ரிட்டனும் விட வேண்டாம் அப்படின்ட்டு தச்சு தர்றேன்னு சொல்லி வாங்கிக்கோங்க. கரெக்டாக இந்த நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் வந்து முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு அந்த டைமுக்குள்ளே முடித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதையும் கொடுத்த மாதிரியாச்சு. அப்போ இந்த பெண்டிங்காக இருக்கக்கூடியதையும் கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவும் கொடுத்த மாதிரியாச்சு. வந்ததை வேண்டாம் அப்படின்ட்டு சொல்ல வேண்டாம். இப்படி தான் நம்ம வந்து அதை பிளான் பண்ணி கொண்டுட்டு போகணும். அது ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ முக்கியமாக வந்து ஒரு 4 சாரியும் அதுக்கப்புறமா சிங்கிள் ப்ளவுஸ் 2-3 கொண்டுட்டு வராங்க, ஆல்ட்ரேஷன் கொண்டுட்டு வராங்க அப்படின்னா தெளிவாக பேசிட்டு முக்கியமானதை மட்டும் இப்போ தச்சு கொடுக்குறேன், 2-3 நாள் வெயிட் பண்ணுங்கள், நிறைய துணிகள் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லி அவங்களுக்கு தேவைக்கு ஒரு 2-3 தச்சு கொடுத்துட்டு மிச்சத்தை நம்ம ஒரு வாரம் போல் கழித்து தைச்சோன்னு வைங்களா, நம்மளுக்கு எப்போவுமே துணிகள் வந்து இருந்துகிட்ருக்கும். இது ஒரு நல்ல ஐடியா. நீங்கள் யாராவது வந்து ஒரே டைமில் கிடந்து கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 10 கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா எல்லாருக்குமே இந்த ஒரு வாரத்துக்குள்ளே தேவை இருக்குது அப்படின்னா எல்லாருக்குமே ரெண்டோ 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 மூணோ 4-5 கொண்டுட்டு வந்தாங்கன்னா அதை வந்து முடித்து கொடுத்துட்டு அது ஒரு வாரத்துக்கு நெருக்கடியாக இருக்குமா வேலை, அதுக்கு அடுத்த ஒரு வாரத்தில் மிச்சம் இருக்க வேலைகளை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எப்போவுமே வேலை இருந்துக்கிட்டு இருக்கும், அதுக்கான வருமானம் வந்துட்டுருக்கோம். இதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நான் வந்து சீசன் டைம்லலாம் இந்த மாதிரி தான் வந்து பார்த்துக்குவேன். மொத்தமாக கிடந்து எல்லாருக்குமே ஒரு 5 ப்ளவுஸ் தைச்சி கொடுக்க மாட்டேன். முக்கியமானதை சொல்லுங்கள், ஏன்னா நிறைய கஸ்டமர் இருப்பாங்க, எல்லாருக்கும் தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு தைச்சி கொடுப்பேன். அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கக்கூடியதை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு தைச்சி கொடுப்பேன். இந்த ஐடியா யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல. யாராவது இதேமாரி தான் நான் செய்வேன் அப்படின்னா கரெக்டாக கமெண்டில் சொல்லுங்கள். புதுசாக தைச்சிட்டு இந்த நெருக்கடியில் கிடந்து கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. நான் இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த ப்ளவுஸ் கட் பண்ணுறதை பற்றி எதுவுமே சொல்லலை. 2 லைனிங்கும் ஒன்றா போட்டு கட் பண்ணேன். இந்த மாதிரி ஒன்றா போட்டு கட் பண்ணும்போது நமக்கு டைம் வந்து மிச்சமாகும். எப்போவுமே ஒருத்தருக்கு 2 3 அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2 3ஆவே போட்டு லைனிங்கெல்லாம் கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணது அந்த மெயின் கிளாத்தில் கட் பண்ணுறத எந்தெந்த இடத்துல வந்து நமக்கு எப்படி வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு எப்போவுமே கட் பண்ண ஆரம்பிங்க. நான் இப்போ வந்து கட் பண்ணிகிட்ருக்க ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா 70 பாயிண்டில் இருந்த சேரீலேருந்து கொடுத்துருந்த பீஸ் தான். அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த அளவுகள் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். 2 சேரீலேருந்து கட் பண்ணியிருக்கேன். இன்னும் 2 வந்து கட் பண்ணுறது உங்களுக்கு காமிக்கலை, ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோவாக போயிடும். அவ்வளோதான். இன்றைக்கி கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன்.
யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நம்ம அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் வந்து பார்க்கலாம். நமக்கும் இப்போ கொஞ்சம் உடம்புக்கு பரவாயில்ல, நிறைய பேர் கேட்டிங்க, நல்லா ஆகிட்டேன். இன்னுமே பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் எல்லாம் கொடுக்குறேன், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.